வாழ்க்கை அழகானதுதான். அதை நாம் அமைத்துக் கொள்ளும் விதத்தில்தான் உள்ளது. பேச வேண்டிய இடத்தில் பேசி பேசக்கூடாத இடத்தில் அமைதி காத்தோமென்றால் பெரும்பாலான பிரச்சனைகள் தீரும். உன்னை அதிகமாக காயப்படுத்தியவர் முன்பு கலங்காமல் புன்னகைக்க கற்றுக்கொள். அதுவே அவர்களை கலங்கடிக்க நீ கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனையாகும்.
பதினாறாம் திகதி பங்குனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மட்டுநகரில் வாழும் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல். பதினாறாம் திகதி பங்குனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மட்டுநகரில் வாழும் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைக்க மக்களுக்கு மகத்தான சேவைதனை செய்து வரும் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் இன்றைய உதவியினை வழங்கியுள்ளது. நன்றி.